ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர். உலகம் உங்களை வஞ்சிக்க முயலும். வாழ்க்கையில் உள்ள அனைத்தும் இறைவனிடமிருந்து விலகிச் செல்ல உங்களை தூண்டுகின்றன. தொடக்கத்தில் பெரும்பாலான பக்தர்கள் வீழ்ந்து விடுகின்றனர். ஏனென்றால் அவர்கள் தங்கள் தெய்வீக இச்சா சக்தியை பயன்படுத்துவதில்லை. அவர்கள் தியானத்தை தள்ளி போடுகின்றனர். நாள்தோறும் வாரந்தோறும் அவர்கள் அதை தள்ளி போடுகிறார்கள். இறைவனை நேசிக்க விரும்புகிறீர்கள் என்று உங்களுக்கு தெரியும். அந்த முயற்சியில் இப்பொழுதே மும்முரமாக இறங்க வேண்டும். இதை நீங்கள் அறிந்திருந்தாலும் நீங்கள் காலம் தாழ்த்துகிறீர்கள். எனது குழந்தை பருவத்தில் ஒரு காலத்தில் இந்த முறையில் பெருமளவு நேரத்தை நான் இழந்தது என் நினைவிற்கு வருகிறது. நான் ஏற்கனவே ஒவ்வொரு நாளும் தியானம் செய்து கொண்டிருந்தேன். மேலும் ஒவ்வொரு நாளும் மிக நீண்ட நேரம் தியானம் செய்வது என்று தீர்மானித்தும் இருந்தேன். ஒரு வருடம் கழிந்துவிட்டது என திடீரென்று நான் உணரும் வரை நான் அதை தள்ளி போட்டுக்கொண்டே இருந்தேன். அப்பொழுது எனக்கு பூனை மற்றும் சிட்டுக்குருவியை பற்றிய கதை நினைவிற்கு வந்தது. பூனை ஒரு சிட்டுக்குருவியை பிடித்தது. ஆனால் சிட்டுக்குருவி புத்திசாலியானது. அது பூனைக்கு ஒரு சிட்டுக்குருவியை உணவாக கொள்வதற்கு முன்னேற்பாடாக முகத்தையும் பாதத்தையும் முதலில் சுத்தம் செய்து கொள்வது உகந்தது என்று நினைவூட்டியது. இது பூனைக்கு சரியாகப்பட்டது. எனவே அது சிட்டுக்குருவியை போக அனுமதித்தது. தன்னை சுத்தம் செய்து கொள்ள நேரம் எடுத்துக்கொண்டது. இந்த இடைப்பட்ட நேரத்தில் சிட்டுக்குருவி மிக உயர்ந்த கிளைக்கு பறந்து சென்று விட்டது. பூனை இறுதியாக கூறியது, நீ இப்பொழுது கீழே இறங்கி வரலாம், நான் என் விருந்திற்கு தயாராக உள்ளேன். ஆனால் சிட்டுக்குருவி கிரீச்சிட்டது, மிகவும் துரதிருஷ்டம், நான் இப்போது மரத்தின் உச்சியில் உள்ளேன். எனவே பூனை தீர்மானித்தது, இனிமேல் முதலில் நான் சிட்டுக்குருவியை உண்பேன், பிறகு என்னை சுத்தம் செய்து கொள்வேன். முக்கியமான விஷயங்கள்தான் முதலில் இடம்பெற வேண்டும். நீங்கள் காலையில் விழித்தெழுந்தவுடன் தியானம் செய்யுங்கள். அப்படி நீங்கள் செய்யாவிடில் உங்கள் கவனத்தை ஈர்க்க இந்த முழு உலகமும் திரண்டுவிடும். பின் நீங்கள் இறைவனை மறந்து விடுவீர்கள். இரவில் தூக்கம் உங்கள் கண்களை தழுவுவதற்கு முன்பு தியானம் செய்யுங்கள். தியான பழக்கத்தில் நான் எவ்வளவு வலுவாக ஊன்றியிருக்கின்றேன் என்றால், இரவில் தூங்குவதற்காக நான் படுத்த பின்பும் கூட நான் தியானித்துக் கொண்டிருப்பதை காண்கிறேன். சாதாரணமான முறையில் என்னால் தூங்க முடியாது. இறைவனுடன் இருக்கும் பழக்கம் முதலாவதாக வருகிறது. இறைவனின் பிரதிபிம்பம் உங்கள் இச்சாசக்தியில் உள்ளது. இச்சாசக்தியின் பொருள் விடுதலையாகும். இச்சாசக்தியின் பொருள் ஸ்வர்க்கமாகும். உலகின் கவர்ச்சிகளால் உங்களுடைய இச்சாசக்தி பலவீனமுற நீங்கள் அனுமதிக்காவிட்டால் உங்களுடைய தெய்வீக குறிக்கோளை நீங்கள் அடைவீர்கள். புகைப்பிடித்தல், குடித்தல், கோபமான பேச்சு ஆகிய தீய பழக்கங்களில் தினமும் ஈடுபட்டு உங்களுடைய இச்சாசக்தி பலவீனமுற உங்களில் அநேகர் அனுமதித்து உள்ளீர்கள். இவை இல்லாது வாழ முடியாதென நீங்கள் எண்ணுகிறீர்கள். ஆனால் புகைத்தல் என்னவென்றோ அல்லது குடிபானம் என்னவென்றோ அல்லது கோபம் என்னவென்றோ நீங்கள் அறியாத ஒரு காலம் இருந்தது. இந்த பழக்கங்களை பெற்றதன் மூலம் உங்களுடைய சுதந்திரத்தை இழந்து விட்டீர்கள். இவைகளுக்கு அடிமையாக நீங்கள் தொடர்ந்து இருக்க வேண்டுமா? அதற்கு பதிலாக இந்த லௌகீக பழக்கங்களை ஒழிப்பதன் மூலமும் இச்சா சக்தியை தியானிப்பதற்கு பயன்படுத்துவதன் மூலமும் உங்கள் இச்சா சக்தியை நீங்கள் விடுவிக்காவிட்டால் எப்படி நீங்கள் இறைவனை காண்பீர்கள்? உங்கள் உடம்புக்கு எது நேர்ந்தாலும் தியானம் செய்யுங்கள். இரவில் நீங்கள் இறைவனுடன் தொடர்பு கொள்ளும் வரை தூங்க செல்லாதீர்கள். நீங்கள் கடினமாக உழைத்து விட்டதாகவும் ஓய்வு தேவை என்றும் உங்களுடைய தேகம் நினைவூட்டும். ஆனால் அதனுடைய கோரிக்கைகளை நீங்கள் எவ்வளவு அதிகமாக புறக்கணித்து இறைவன் மீது ஒருமுகப்படுகிறீர்களோ அவ்வளவு அதிகமாக ஆனந்த வாழ்வுடன் ஒரு கோளம் தீப்பற்றி ஜொலிப்பது போல் சுடர்விட்டு ஜொலிப்பீர்கள். அப்போது நீங்கள் தேகமல்ல என்பதை அறிவீர்கள். உங்களுடைய இச்சா சக்தியில் இறைவனுடைய பிரதிபிம்பம் உள்ளது. உங்களுடைய மனதின் அடிமையாக நீங்கள் உங்களை ஆக்கிக் கொண்டுள்ளதால் அந்த பிம்பத்தின் தூய்மை அழிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா வருவதற்காக நான் இந்தியாவை விட்டு புறப்பட்ட பொழுது என் குருதேவர் கூறினார், நீ இந்துக்கள் மத்தியில் பிறந்தாய் என்பதை மறந்துவிடு. அத்துடன் அமெரிக்கர்களின் எல்லா வழிகளையும் பின்பற்றாதே. உன்னுடைய உண்மையான ஆன்மாவாக இறைவனின் ஒரு குழந்தையாக இரு. அவரது விவேகம் மிகுந்த அறிவுரையை பின்பற்றி எனது இச்சா சக்தியை சுதந்திரமாக வைத்துள்ளேன். இந்த முழு உலகமே எனக்கு எதிராக நின்றாலும் நான் சரியெனவும் மற்றவர்கள் தவறெனவும் நான் கண்டால் எனது மனதை நான் மாற்றிக்கொள்ள மாட்டேன். இச்சா சக்தி வலிமை வாய்ந்ததாகும் போது சாத்தியமாகாதது எதுவும் இல்லை. ஒரு நல்ல ஆரோக்கியமான மற்றும் ஆக்கப்பூர்வமான இலக்கை தேர்ந்தெடுங்கள். அதன் பின் அதை அடையப் போகிறோம் என்று தீர்மானம் செய்து கொள்ளுங்கள். எத்தனை முறை நீங்கள் தோல்வியுற்றாலும் பரவாயில்லை, தொடர்ந்து முயன்ற வண்ணம் இருங்கள். எது நடந்தாலும் சரி, இப்பூமியானது நொறுங்கி போகலாம், ஆனால் நான் என்னால் முடிந்தவற்றை தொடர்ந்து செய்த வண்ணம் இருப்பேன் என நீங்கள் மாற்ற முடியாதபடி தீர்மானித்திருந்தால் நீங்கள் செயல் வலிமை வாய்ந்த இச்சா சக்தியை பயன்படுத்துகிறீர்கள். மேலும் நீங்கள் வெற்றி அடைவீர்கள். அந்த செயல் விரைவான சக்திதான் ஒருவரை செல்வந்தராகவும் இன்னொருவரை வலிமையுடையவராகவும் மற்றொருவரை ஒரு மகானாகவும் ஆக்குகிறது. இறைவனை அறிந்தவர்கள் மகான்களும் வேறு சிலரும் மட்டுமே அல்ல. நீங்கள் சரியான வகையில் முயற்சி செய்வீர்களானால் இறைவனை நீங்கள் காண்பீர்கள். நாளைக்கு நீங்கள் இறக்கக்கூடும் என்றிருக்கையில் ஒரு பெரிய மருத்துவராகவோ அல்லது வெற்றியுள்ள தொழிலதிபராகவோ ஆவதற்கு இன்று நீங்கள் வலிமையான இச்சா சக்தியை உபயோகிப்பதில் என்ன பயன்?
கடவுளை முதலில் அறிவதற்கு உங்களுடைய இச்சா சக்தியை உபயோகியுங்கள். அப்போது அவன் உங்களுடைய வாழ்வின் பாதையை வழி நடத்துவான். இறைவனை காண வேண்டும் என்ற மிக ஆழ்ந்த ஆவலுடன் இறைவா, இறைவா, இறைவா என இரவும் பகலும் அகத்துள் உரைக்கும் போது நீங்கள் வலிமை வாய்ந்த இச்சா சக்தியை பயன்படுத்துகிறீர்கள். வேறு எதற்கும் அல்லாது இறைவனை நாடுவதற்கு உங்களுடைய இச்சா சக்தியை பயன்படுத்துவது மேலானதாகும். எனது குருதேவ ஸ்ரீ யுக்தேஸ்வர் என்னுள் விழிப்படைய செய்த தெய்வீக இச்சா சக்தியால் இறைவன் என்னை ஆசீர்வதித்துள்ளான் என்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். எனது குருதேவரை சந்திப்பதற்கு முன்பு எனது இச்சாசக்தியை இடம், வளம் என பயனற்ற விஷயங்களில் உபயோகித்துக் கொண்டிருந்தேன். ஆனால் அப்போதும் கூட ஏதாவது ஒன்றை நான் ஆரம்பித்த போது அதை நிறைவேற்றுவதற்கு எனது வலிமை வாய்ந்த இச்சாசக்தியை பயன்படுத்தினேன். மற்றவர்களுக்கு உதவுவதற்காக முதன் முதலில் நான் வலிமை வாய்ந்த இச்சாசக்தியை பயன்படுத்துவது எனக்கு நினைவு இருக்கிறது. எனது நண்பனும் நானும் வெறும் சிறுவர்கள்தான். ஒரு நாள் நான் அவனிடம் கூறினேன், நாம் ஐநூறு மக்களுக்கு உணவளிக்க போகிறோம், ஆனால் நம்மிடம் ஒரு பைசா கூட இல்லையே என அவன் ஆச்சரியத்துடன் கூறினான். இருந்தும் அதையே நாம் செய்ய போகிறோம் என நான் அவனுக்கு உறுதி அளித்தேன். அது மட்டும் அல்லாது அதற்கான பணம் உன் மூலமாக வரப்போகிறது என நினைக்கிறேன். அது நடக்காத காரியம் என அவன் ஏளனமாக கூறினான். உள்ளுணர்வான ஒரு நம்பிக்கை என்னை கூற வைத்தது. உனது தாயின் மனதை எவ்வகையிலும் புண்படுத்தாதே. அவள் உன்னை ஏதாவது செய்ய சொன்னாலும் அதை செய். ஒரு நாள் கழித்து அவன் ஓடி வந்து என்னிடம் இந்த கதையை கூறினான். என் அன்னை என்னை அழைத்தாள். என்னை தொந்தரவு செய்யாதே என நான் கூற இருந்தேன். ஆனால் அதற்கு பதிலாக அவளுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டேன். அருகாமையில் வாழ்ந்த எனது சிற்றன்னையை சென்று பார்க்கும்படி அவள் எனக்கு கூறினாள். நான் சரி என கூறினேன். நான் எனது சிற்றன்னையை பார்க்க சென்றபோது அவள் என்னிடம் கூறிய முதல் விஷயம், நீ பழகும் அந்த பைத்தியக்கார சிறுவன் யார்? உனக்கு புத்தி கெட்டு போய்விட்டதா? ஐநூறு பேருக்கு நீங்கள் உணவளிக்க போகிறீர்கள் என்று நான் கேள்விப்பட்டதெல்லாம் என்ன என்பதாகும். நான் அவளிடம் கோபமுற்றேன். நான் இப்போது செல்ல வேண்டும்.
என அவளிடம் கூறி வெளியே செல்ல ஆரம்பித்தேன். ஆனால் அவள் அவள் என்னை தடுத்து கூறினாள், உன்னுடைய நண்பன் பைத்தியக்காரனாக இருக்கலாம், ஆனால் அவனுடைய யோசனை நல்லது. இதோ இருபது ரூபாய். என் நண்பன் அதிசயத்தில் ஏறக்குறைய மயக்கமுற்று விட்டான். இச்செய்தியை எனக்கு கூறுவதற்கு அவன் உடனேயே ஓடி வந்தான். அரிசியையும் மற்ற உணவுப் பொருட்களையும் வாங்குவதற்காக நாங்கள் சென்றபோது எங்கள் திட்டத்தை பற்றி அண்டை வீட்டு மனிதர்கள் ஏற்கனவே கேள்விப்பட்டிருந்தார்கள். அவர்கள் இன்னும் அதிக உணவுப் பொருட்களை அளித்தனர். இறுதியில் நாங்கள் இரண்டாயிரம் பேருக்கு உணவளித்தோம். தெய்வீகமாக சக்தியூட்டப்பட்ட அதே இச்சா சக்தி கல்கத்தாவில் நான் நிறுவிய சரஸ்வத் நூலகம் என்ற முதல் நூலகத்திற்கு காரணமாக இருந்தது. நல்ல விஷயங்களை செய்ய வேண்டும் என உங்கள் மனதில் தீர்மானிக்கும் போது நீங்கள் வலிமை வாய்ந்த இச்சா சக்தியை பயன்படுத்தினால் நீங்கள் அதை பின்பற்றி அவற்றை நிறைவேற்ற முடியும். எந்த சூழ்நிலைகளாக இருந்தாலும் சரி, நீங்கள் தொடர்ந்து முயற்சித்து கொண்டிருந்தால் எதன் மூலம் உங்கள் இச்சா சக்தி தகுந்த வெகுமதியை காணுமோ அந்த உபாயத்தை இறைவன் உருவாக்குவான். உங்களுடைய இச்சா சக்தியை இடைவிடாது நீங்கள் பயன்படுத்துவீர்களானால் எத்தகைய இடையூறுகள் ஏற்படினும் அது வெற்றி மற்றும் ஆரோக்கியம், மக்களுக்கு உதவுவதற்கான சக்தி ஆகியவற்றை உண்டாக்கும். மேலும் எல்லாவற்றிற்கும் மேலாக அது இறை தொடர்பை உண்டாக்கும். இவ்வகையான இச்சா சக்தியை நல்லதை நிறைவேற்றுவதற்காக தேவைப்படின் சமுத்திரத்தையே வற்றி போக செய்யும் இச்சா சக்தியை நீங்கள் வளர்க்க வேண்டும். மிகப்பெரிய இச்சா சக்தி தியானம் புரிய பயன்படுத்தப்பட வேண்டும். இறைவன் நமது தெய்வீக இச்சா சக்தியை நாம் கண்டுபிடித்து அதை அவனை காண பயன்படுத்த வேண்டும் என விழைகிறான். இறைவனை தேடும் இந்த வலிமை வாய்ந்த இச்சா சக்தியை விருத்தி செய்யுங்கள். ஆழ்ந்த அறிவு மிகுந்த சொற்கள் உங்களுக்கு முக்தி அளிக்காது. மாறாக தியானத்தின் மூலமான உங்கள் சொந்த முயற்சிகள் அதை அளிக்கும். தொடரும். ஓம்.